சென்னையில் ஹெல்மெட் அணிந்து வந்து வீடு புகுந்து கல்லூரி மாணவர்களை ரவுடி கும்பல் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அயனாவரம் பகுதியில் கல்லூரி மாணவர்கள் ஆதி, அபினேஷ் ஒரே கல்லூரியில் பயின்று வருகின்றனர். சில நாட்களுக்கு முன் அபினேஷ் தனியாக நடந்து சென்ற போது அயனாவரத்தைச் சேர்ந்த ரவுடி கும்பலுடன் மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அவன் தன்னுடன் தான் இருக்கிறான், முடிந்ததை செய்யுங்கள் என தனது வீட்டு முகவரியை சொல்லி அபினேஷை ஆதி அழைத்துச் சென்றுள்ளார். வன்மத்தில் இருந்த கும்பலை செவ்வாய் இரவு ஹெல்மெட் முகக்கவசம் அணிந்தபடி ஆதி வீட்டிற்குள் நுழைந்து ஆதி, அபினேஷ், அவரது நண்பர் அப்துல்லாவை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனை பார்த்து பயத்தில் வீட்டிலிருந்த பெண்கள் கூச்சலிட்டனர். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வருவதற்குள் அந்த கும்பல் தப்பியோட காயமடைந்த மூன்று பேரும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆதி தரப்பு அளித்த புகாரின் பேரில் தப்பியோடிய ரவுடி சிலம்பரசன், சூர்யா உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மின்னல் தாக்கி கல்லூரி மாணவர் உயிரிழந்தார். காளப்பன்பட்டியைச் சேர்ந்த கௌதம் கருமாத்தூர் தனியார் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். இவர் இருசக்கர வாகனத்தில் கல்லூரிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது காளப்பன்பட்டி அருகே பலத்த மழை பெய்துள்ளது. அப்போது மின்னல் தாக்கியதில் கௌதம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஓசூர் அருகே மாட்டுக் கொட்டகையில் சேமித்து வைத்திருந்த பட்டாசுகள் மீது நெருப்பு பட்டு விபத்திற்குள்ளானதில் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். தேவசானப்பள்ளியைச் சேர்ந்த பெரியசாமி என்பவர் கோயில் திருவிழாவிற்காக பட்டாசுகள் மற்றும் நாட்டு வெடிகளை வாங்கி தனது வீட்டில் உள்ள மாட்டுக் கொட்டகையில் சேமித்து வைத்திருந்தார். இந்நிலையில் அவரது அண்ணன் மகன் மாட்டுக் கொட்டகைக்கு அருகில் இறைச்சியை தீயில் சுடும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நெருப்புப்பட்டு பட்டாசுகள் வெடித்துள்ளது. இதில் பெரியசாமி, அவரது மனைவி உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.